சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெற்று வரும் காலம் உள்ளவரை கலைஞர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டார். கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அமைச்சர் சேகர்பாபு ஏற்பாட்டில் காலம் உள்ளவரை கலைஞர் என்ற தலைப்பில் நவீன கண்காட்சியகம் மே ஒன்றாம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் பார்வையிட்டார். திருவாரூரில் தொடங்கி கலைஞர் நினைவிடம் வரை என்று நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட கலைஞரின் அரிய புகைப்படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சி அரங்கிற்குள் உள்ளே நுழைந்ததும் ஹோலோகிராபி தொழில்நுட்பத்தின் கலைஞர் மக்களுடன் தமிழை போற்றி பேசும் கவிதை காவியம் இடம்பெற்றுள்ளது.
அறிவார் கல்வியில் அரசு பணிகளில் பவிசுக்கு இடமெல்லாம் தமதே என்று இப்போது களிமண்ணா சுண்ணாம்பா தன்மானம் உயிரென மதிப்போம்.
ஒரு அரங்கில் வாழும் வரலாறு கலைஞரின் கதைப்பாடல் காட்சி இடம்பெற்றுள்ளது. மற்றொரு அரங்கில் கலைஞர் எப்போதும் அவர் விரும்பும் முரசொலி அலுவலகத்தில் உரையாடுவது போல ஒரு செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு அறையில் வர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்துடன் த்ரீ டி கேமராவில் பதிவு செய்த கலைஞரின் வரலாற்று காவியமும் கலைஞர் வழியில் தொடரும் திராவிட அரசின் மக்கள் போற்றும் அரசின் சாதனைகளை விளக்கிக் கூறும் த்ரீ டி காட்சியும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
வள்ளுவர் கோட்டம் கட்டி வைத்தேன், நீ எனக்கு கலைஞர் கோட்டம் தந்தாய். இன்னும் ஏராளம் ஏராளம். நீ மக்களோடு இருக்கின்றாய், அவர்களுக்காய் வாழ்கின்றாய். தொடரட்டும் உன் தூய தொண்டு. மகிழ்கின்றேன் ஸ்டாலின் உன்னை மகனாக பெற்றதற்கு. திமுக கழகமெனும் தீபச் சுடரேந்தி வெற்றி கொடி பிடித்திடுவோம், தமிழ்நாட்டை காத்திடுவோம்.
இக்கண்காட்சி அரங்கின் முடிவில் கலைஞர் மக்களுடன் உரையாடும் ஹோலோகிராபி தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட காட்சியுள்ளது. இந்த காலம் உள்ளவரை கலைஞர் கண்காட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இக்கண்காட்சியை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, திமுக வழக்கறிஞர் நெல்சன், திரைப்பட பாடலாசிரியர் ப விஜய் மற்றும் திரைப்பட இயக்குநர் கரு பழனியப்பன் ஆகியோர் பார்வையிட்டார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.